Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் அழகர் கோயில் டு சத்திரப்பட்டி போகிற ரோட்டில் சிங்கப்பூர் நகர்ன்ற இடத்துல பார்க்குறோம். இந்த ரோடு வந்து அறுபது அடி ரோடு, அறுபது அடி ரோடு இது. இதில் நம்ம இன்றைக்கி ஒரு வடக்கு பார்த்த பிளாட்டும் தெற்கு பார்த்த பிளாட்டும் வந்து பார்க்க போகிறோம். நார்த் அண்டு சவுத்து ரெண்டு பிளாட்டு சேர்ந்தது மணிக்கு இருக்குது. இது வந்து முப்பது அடி ரோடு. இப்போ நான் நடந்து போய்கிட்டு இருக்கிறது முப்பது அடி ரோடு. இங்கே வந்து ரோட்டுக்கு வந்து காசு கிடையாது. பழைய அப்ரூவ்டு பிளாட்டு இது. அந்த கல் ஊனி இருக்கு இல்லையா, சுத்தம் பண்ணி இந்த பிளாட்டு தான். நார்த் ஃபேஸிங்கில் ஒரு பிளாட்டும் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு பிளாட்டும் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் உள்ள பிளாட் வந்து ஐம்பது அடி ரோடு. ரோடுக்கு காசு கிடையாது, ரோடு வந்து ஃப்ரீ. இந்த கல்லுலேருந்து இந்த அடுத்து ஒரு கல் காமிக்கிறேன். இது வரைக்கும் இரநூத்தி பதினெட்டு பிளாட் நம்பரு. இது வரைக்கும் நாற்பதுக்கு அறுபது பிளாட்டு சைஸு. உள்ளளவுக்கு மட்டும்தான் காசு. மொத்தம் அஞ்சரை சென்ட்டு. அதுக்கு அப்படி பேக் சைடில் இருக்குது நார்த் ஃபேஸிங்கில் ஐம்பது அடி ரோட்டில் இருக்குது. ரோடு காசு கிடையாது. அதுவும் நாற்பதுக்கு அறுபது தான். மொத்தம் அஞ்சரை சென்ட்டு உள்கூடுக்கு மட்டும்தான் காசு. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.